மட்டும் தான் வரும்.
அ.
இப்போ நீங்கள் இந்த கோயம்புத்தூருடைய அட்ரஸ் அவங்களுக்கு எப்படி எழுதி கொடுத்து என்ன பண்ண முடியும்?
என்ன பண்றது?
அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு அதுக்கான ரூட்டெல்லாம் போட்டு ஈரோடு ஈரோடு டு பழனி பஸ்ஸில், பழனி பஸ்ஸில் வந்தால் தாராபுரம் அந்த கடையில், காங்கி காங்கேயத்து கடையில் கிழக்க வரணும், மூணு கிலோமீட்டர் வந்தால் இந்த ஊர், இந்த ஊர் ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வரணும், இதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூர், ஆத்தூரில் வந்தால் பஸ் ஸ்டாண்டில் அங்கமுத்து பழ கடைன்னு ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே எழுதி கொடுத்தேன்.
ம்.
அதெல்லாம் படித்து பார்த்துட்டு இது எத்தனை தூரம் போடலையே அப்படின்னாப்புல. அப்புறம் அத்தனை தூரம்னு அந்த ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தையும் போட்டு அப்புறம் எல்லாம் பார்த்து தெளிவானதுக்கப்புறம் சரி ரைட் சேத்துக்குழி சேத்துக்குழி அது வீரப்பா அந்த மாதிரி மேஜர் விஷயத்தையெல்லாம் போட்டு விட்டுருவார்.
கேட்டது யார்? சேத்துக்குளியா வீரா? ஓ! ஓ!
இதெல்லாம் சேத்துக்குழி தான்.
சரி, சரி. அ.
எந்த நானும் அட்ரஸ் எல்லாம் மறந்துட்டேன். நம்ம போகணும்னு சொ கிளம்பணும்னு சொல்லணுன்னே ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு சிக்கல். நம்மள மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்த ரெண்டு பேர் இருந்தால் நம்ம ஏதோ ஒன்று முடிவு பண்ணலாம்.
கண்டிப்பா.
எனக்கு அனுபவம் கிடையாது.